தான் நமக்கு ஆ முடிச்சிருக்கோம். இது எவ்வளோ வேலையாக இருபது ரூபாய். அந்த பாம்பையும் கீரியும் சண்டை விடுறாப்லயே இது ஒரு செட்டப்பு. பச்சை செட்டாக்க போட்டுருக்கான், பாக்கெட்டில் பத்து ரூபா வச்சிருக்கான் எடு அப்படின்னு. ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் விம்பிளிக்கு பிலாபி நூறு டாலர்னா பத்தாயிரம் ஒன்பதாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா வரும்.
We have a lot of Vietnamese.
வந்துருச்சு. ஷ்ரிம்ப் விற்கிதா ஒரு நாலஞ்சு கப்பல் போட்டுக்களை அள்ளி விட்டுருக்காங்க. அதே பாரு, தலையை தொடர்ந்து சுத்தி அதுதான் போஸ்டானும் ஹயாக்கிங்க போய் முட்டை போறாங்க. ஸ்விம்மிங் போறாங்கன்னா போகலாம். அந்த காலத்திலேயே அப்படியே கடல்ல ஐநூறு ஸ்டெப்புன்னா ஐநூறு ஸ்டெப் ஏறது ரெடியா இருக்காங்க. வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். இப்போ நம்ம போகிறது இடத்துக்கு பேர் ஹாலாங் பே. வேலைக்கு போகிறதுக்காக சிக்னலில் வெயிட் பண்ணுறாங்க. அதாவது நேஷ்னல் ஹைவே கிராஸ் பண்ணுறதுக்காக சைடு ரோட்லேருந்து ஏதோ மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்கக்கூடிய ஏரியா. ஏதாவது ஒரு கார் நிற்கிறா பாருங்களேன், ஒரே ஒரு டாக்ஸி, ஒரு டாக்ஸி பைக். மற்றது எல்லாமே வந்து நம்ம ஊர் மாதிரியே தான் இந்த ஸ்டக் ஆயிட்டானுங்க பாரு. கீழே வந்து ரொம்ப அழகாக மாட்டியிருக்கானுங்க. இந்த காலையில் டிஃபன் சாப்பிட உட்காந்துருக்கேன். பாட்டி மாதிரி தான் நமக்கு ரெக்கமெண்டேஷனு. அது இந்த இந்த அம்மா தான். ஆ அப்பா ம் காலை பலகாரத்தை இந்த அக்கா கடையில் முடிச்சுக்கிட்டோம். இது எவ்வளோ விலையாக இருபது ரூபா இருபத்தி அஞ்சு ஐம்பது ரூபாய்க்கு தான் வரும் இந்த சாப்பாடு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சொன்னால் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்லேட்டர் மூலமாக சொல்ல வேண்டியிருந்துச்சு. அது எனக்கு தகுந்தாப்புல உண்டானதை கொடுத்தாங்க. ரொம்ப அன்பாகவும் நடந்துக்கிறாங்க. வண்டியில் வந்து ஏறியாச்சு. ஹாலாங் பே போகிறோம். அவுட்ரு வந்தாச்சு. ஆமாம், அதே இடம் தான். வண்டி பத்து நிமிஷம் நிற்கும். டீ காப்பி டிஃபன் சாப்பிட்றதுன்னா சாப்பிடுங்க. ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு பிறகு ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்காங்க. முத்து, இங்கே முத்து வந்து செயற்கை முத்து ஹார்வெஸ்டிங் எப்படின்றத காமிக்க போகிறாங்களாம். அது பேசுறதே புரியல.
Uh, good morning, ladies and gentlemen. Uh, my name is Lena. I'm a local tour guide here, so I'm happy to accompany group to show about what's the most special in Hạ Long Bay.
இயற்கையாக உலகம் முழுவதும் இப்படி தான் டூரிஸ்ட்டுகளை ஆட்டு மா ஆடு மாடு மாதிரி மந்தையாக கூட்டு கொண்டாந்து, வாங்க எங்களுடைய சாக்லேட் ஃபேக்ட்ரியை பாருங்கள், உலகத்திலேயே இந்த மாதிரி சாக்லேட்டு எங்கேயும் தயாரிக்கிறது இல்லை, வாங்க எங்களுடைய வாட்ச் ஃபேக்ட்ரி அதை பாருங்க, எங்களுடைய பேர்ல் ஃபேக்ட்ரியை பாருங்க இப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கல்லா கட்டிடுவாங்க. இதுக்கு இந்த மாதிரி குரூப் டூராக வரக்கூடிய ஆளுங்க பாரு என்ன அழகா அப்படி அந்த பாம்பையும் கீரியும் சண்டை விடுறாப்புலயே இது ஒரு செட்டப்பு. இதை நம்ம வந்து முன்னாடி என்கரேஜ் பண்ணி விட்டுட்டு பின்னாடி வந்துட்டேன். இல்லாட்டி பாக்கெட்டில் இருக்கிறத அந்த பச்சை சட்டாக்க போட்டுருவன் பாக்கெட்டில் பத்து ரூபா வச்சிருக்கான் எடு அப்படின்வாங்க. வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. One cuttings weddings
Wow, we get a pearl inside for you.
ம் ம் one ah
Okay, don't worry, this one here I told you easy.
ரெண்டாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் பிம்பிளிக்கு பிலாபி.
And you can give you another fifty.
கீழே அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. இனிமேல் தான் இருக்குது அந்த ரத்தம் கட்டி சாவான்ற டைலாக்கு. பச்சை சட்டை போட்டிருக்கோம், பாக்கெட்டில் பத்து ரூபா வச்சுருக்கான். கடைசியாக அந்த ஷோரூமில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஷோரூம் வச்சுருக்காங்க. ஒன்லி அந்த பஸ்ஸில் வரக்கூடிய டூரிஸ்டுகளுக்காக, வேற யாரும் இங்கே வர முடியாது. அந்த என்ன ஈஸியாக இடம் போட்டா அந்த அம்மா. இவன் வெறும் விண்டோ ஷாப்பிங் ஆள் தான். நல்லா இருக்கணும், விலை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஊர்லேயும் இதை விட கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஊர்லேயும் இருக்குல்ல. இது என்ன விலைன்னு கேட்டேன், எண்பது டாலர். எண்பது டாலர்னால் பார்த்துக்குங்க, நூறு டாலர்னால் பத்தாயிரம் ஒம்பதாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா வரும். நான் சொன்னால் படிக்கட்டில் உட்கார வைப்பானுங்க. இங்கே சோஃபா போட்டு வச்சுருக்கான். ஃப்ளோரில் பார்த்தோம் தூத்துக்குடி முத்து. இது அதுக்கு அடுத்த ஃப்ளோரில் வந்து பார்க்குறோம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் பட்டு பட்டு புழு பட்டு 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 பட்டு. எப்படியாவது எதையாவது வாங்க வச்சிடுறதுக்கு கடுமையான முயற்சி தான் பண்ணுறாங்க. பேகு குரூப்பாக ஃபேமிலியாக வர்றவங்க இதெல்லாம் பார்த்தோம் டக்குன்னு பிக்கு எடுத்துருவாங்க. நல்லாவும் இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இல்லாமல் தான் இல்லை, நல்லா இருக்குது. முதல்ல தோல் பெல்ட்டு, லெதரு, குராக்கடை லெதர். என்ன வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். அதை கூட முழுசு முழுசாக இருக்காங்க. ஹாலாங் பே நோக்கி மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. உங்ககிட்ட கற்றுக்கணும்ப்பா. சரி, இந்த தாஜ்மஹால் யாராவது போயிருக்கீங்கன்னா தாஜ்மஹால் போய் சேர்ற என்ட்ரன்ஸுக்குள்ள படாத பாடுபட்டுருவோம். அது போகிற வழி பூராவுமே வந்து ஸ்லம்மு. அந்த ஸ்லம்மு தாண்டி தான் தாஜ்மஹால் வரும். அந்த வழியாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. ரெண்டு மூணு வழி இருக்கும். ஆனால் நம்ம நார்மலாக கூட்டிகிட்டு போகிறது அந்த ஸ்லம்மு வழியாக தான் கூட்டிகிட்டு போவாங்க. இவன் எப்படி கூட்டிகிட்டு போகிறான்? ரோடெல்லாம் சிறப்பாக போட்டு. இந்த சேம் சன் வேர்ல்டு பூக்கோ ஐலாண்டில் போனோம். அந்த ஃப்ரீயாக சுற்றி பார்க்குறதுன்னு போய் டூ ஹவர்ஸ் வந்தோம்ல கப்பல் கரைக்கு, கப்பல் ஏறுறதுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகுது இந்த அம்மா. வரிசையாக நிற்கிது கப்பல். இந்த குரூப் தான், நம்ம குரூப் தான் இதெல்லாம். நல்ல வெயில் இன்னைக்கு, உச்சி வெயில் மண்டையை போடக்கூடா. இருபத்தாறு டிகிரி தான் போட்டிருக்கான். இந்த அம்மாவும் யூடியூபராக இருக்குமோ? நம்ம குரூப்பும் பின்னாடி வருது.
Buffet lunch is over here, and we have a lot of Vietnamese traditional food. So in a few minutes, you can stand up and enjoy our lunch. And please remember that the drink not included in the meal.
நல்ல ரெஸ்டாரண்ட். அந்த அங்கே ஒரு பெரிய கப்பல் இருக்குது, அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். போதும், சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த பக்கம் மழை தெரியுது. சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். பசி வந்துருச்சு. இதெல்லாம் தான் இருக்குது. இதெல்லாம் சைவமாக இருக்குது. ஆ சைவம், இதெல்லாம் சைவம். நிறைய இந்தியன்ஸ் வர்றாங்க இந்த அதனால் சைவ உணவுகள் நிறைய இங்கே இருக்குது. அது மாதிரி பஃபேல வரும்போது டோஃபு நம்ம சாப்பிட மாட்டோம், பிடிக்கல. ஸ்குவிட்டு, சிக்கன் வித் மஷ்ரூமு நல்லா இருந்துச்சு. ஃப்ரைடு எக்ஸ் இது எப்படி பண்ணியிருக்கான்னு தெரியாது, சாப்பிடலாம். டம்ப்ளிங்கு டேஸ்ட் பண்ணலை. ஷ்ரிம்ப்பு நல்லா இருக்குது, ஆனால் சாப்பிடல. ஸ்டீம்டு எனக்கு தெரியாது, சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஃப்ரைடு நூடுல்ஸ் எடுத்துக்கல. Vegetables, sea food spring roll, grilled oysters, French fry, pumpkin soup, fried rice, sea food soup. அதுதான். இந்த இதில் வந்து ஒரு பதினஞ்சு மணி முப்பது பேர் இருக்காங்க. மாடிக்கு போகலாம்னு இருக்கேன். இவர் தான் கப்பலோட்டிய வியட்நாமியர். காலிலே தள்ளிடுவார். ஹாய்.
இங்கே ஒரு ஹால் இருக்குது. இந்த ஹாலுக்கு ஆள் வரல, கீழே ஹாலுக்கு மட்டும்தான் ஆள் வந்துடுறாங்க. அந்த கப்பல் வரல. பரங்கி படைகள் நம்மை தாக்க முன்பு நாம் அடுத்த மாடிக்கு சென்று விடுவோம். இவ்வளோ தான் தண்ணியை ரொப்புறானுங்க. நெருங்கிட்டான், எதிர் நெருங்கி வந்து கடல் புறா இது, அது தெரிஞ்சுக்க. தா அதுக்குள்ளதான் போகிறோம். பார்த்தா சின்னதாக இருந்துச்சு, பக்கத்துல பார்த்தா எவ்வளோ பெருசு. அது அப்படியே நிற்கி ஒரு ட்ரோன் கண்டி இருந்துச்சுன்னா அப்படியே மேலே அனுப்பி அப்படியே எடுக்கலாம். வர்றா பாட்டு அக்கா வருது. முருகா ஊராமலையும் இருக்கப்பா. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனும் இருக்கும் இடம். எப்பா வருது வேறு, இன்னும் உள்ள போவோம். அதுக்கு நடுவில் தான் இந்த தீவெல்லாம் இருக்குது. அந்த பாரு ஸ்பீடு போட்டில் எல்லாம் தீவு தான். தீவு கூட்டம், ஆயிரக்கணக்கான தீவுகள் இருக்குது. எத்தனை தீவுன்னு கவுண்ட் பண்ணி இதில் படிச்சுட்டு பார்த்தேன்னு சொல்லணும். கடைசியாக போடும்போது கீழே போடும்போது போட்டு விட்டுருவோம் எத்தனை தீவு இருக்குது. பா எடு. அவன் வெயில் தாங்கன்னு சட்டையை கழட்டிட்டான். இந்தியன்ஸ் இருக்காங்க நிறைய இதில் நம்ம வண்டியில். சார் ஸ்பீட் போட் ஸ்டீமர் அது தனி காசு. இந்த வரான் பாருங்க அடுத்த வண்டி.
போன வாரம் முழுவதும் கடுமையான மழை பெஞ்சிருக்கு. அதை தாண்டி இந்த வாரம் நல்லா இருக்குது.
கடலுக்கு நடுவில் இவ்வளவு தீவு நினைச்சே பாரு. அங்கே தீவு இதுலயே போகுது.
Everybody, I would like you come back to the table, please.
நான் வந்துட்டா ஐயா, வந்துட்டா.
In a few minutes, we go to saute, surprise cake. Now, come back to the table, please.
சொல்ற வார்த்தையே கிடையாது.
Is it good? I taken the video, is it there? Yeah, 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 yeah. Thank you. Okay, fine. க்ரூயிஸோட பேர் மறந்துடக்கூடாது. நான் ஒரே மாதிரி இருக்கு, நிறைய வண்டி இருக்குது.